லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறீங்களா? ஆமாங்க, இந்த பூமி உங்களுக்கான பூமி தானுங்க. ஒரு ஏக்கர் நாலு சென்ட்டு அழகிய செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Udumalai to Palladam main road Poolavadi ஏரியாவில் இந்த பண் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தாராபுரம் டு பூளவாடி மெயின் ரோட்டிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இந்த பூமி வந்து ரோடு ஃபேஸிங்கில் லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமிக்கு விஐபி பாசன வசதி இருக்குதுங்க. சுற்றிலும் பாருங்கள், நல்ல குடியிருப்பு பகுதியில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரோடு ஃபேஸ் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. மெட்டல் போட்டிருக்காங்க. இதிலிருந்து ஒரு நூறு அடிக்கு அந்தளவு தான் தார் ரோடு நிற்கிதுங்க. அதையும் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கிறேன். அருமையான செம்மண் பூமி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு ஏக்கர் நாலு சென்ட் மொத்த விலையாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் லோ ப்ரைஸில் உங்களுக்கு பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி உங்களுக்கான பூமி தானுங்க. பூமி பார்த்திங்கன்னா ரோடு மட்டத்துக்கே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான வடக்கு சரிவு பூமிங்க. பக்கத்தில் இல்லை இதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு நூறு அடியில் இந்த பூமி வந்து இருக்குதுங்க. மெட்டல் ரோடு போட்டிருக்கிறாங்க. அது வரைக்கும் தார் ரோடு நிற்கிதுங்க. இதிலிருந்து தார் ரோடு அட்ஜாயிண்டாக போட்டுருவாங்க ஃப்யூச்சரில். ஒரு ஏக்கர் அழகி ஒரு ஏக்கர் நாலு சென்ட் அழகிய செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.